யோ அண்ணாச்சி, என்ன என் நெய் கொடுத்துருக்க? இந்த நெய்யை போட்டு கேசரி செஞ்சோடனே கேசரி எல்லாம் நாறுது.
ஏமா, இந்த நெய்யை ஊத்தி கேசரி செஞ்சா கேசரி நாராம என்னமா பண்ணும்? இது விளக்கேத்துற நெய்.
விளக்கேத்துற நெய்யா? யோ, உன்னை யாரியா எனக்கு விளக்கேத்துற நெய் கொடுக்க சொன்னது?
மரியாதை கெட்டு போயிடும் பாத்துக்க. நீ தான் வந்து அஞ்சு ரூபாய்க்கு நெய் கேட்டா அஞ்சு ரூபாய்க்கு விளக்கேத்துற நெய் தான் கொடுக்க முடியும். அஞ்சு ரூபாய்க்கு சமைக்கிற நெய் உங்க அப்பனா செய்யறான்.
அஞ்சு ரூபாய்க்கு நெய் கேட்டது ஏன் தப்புதான்.
ஜி, எங்க போற?
ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போறேன்.
நைட்டுக்கு சாப்பிட என்ன பண்ணட்டும்?
என்ன வேணா பண்ணு, எனக்கு கால் மட்டும் பண்ணிடாத.
அட தள்ளி நின்னா போட்டாலும் உழுகு மாமா.
அப்படியா? முன்சாமி இப்ப கொஞ்சம் தள்ளிக்க. இப்ப இன்னும் கொஞ்சம். முன்சாமி இப்ப இன்னும் கொஞ்சம். என் டிக்கெட் கொடுத்துட்டு நான் ஊருக்கே போயிடுறேன்.
ஏண்டி சோகமா வர?
ஆறு மணிக்கு எந்திரிச்சு பெட் காஃபி குடிக்கலான்னு ஒரு மாடு வாங்கினேன்டி.
நல்ல விஷயம் தானே.
ஆனா அஞ்சு மணிக்கே எந்திரிச்சு பால் கறக்க வேண்டியதா இருக்கு.
குந்தாணி, மாட்டை கொண்டு போய் பெட்ரூம்ல கட்டிக்க. அதுக்கு தான் ஆல்ரெடி ஒரு மாடு இருக்க. என்னடி ஒரு மாதிரி இருக்க?
ஒண்ணு இல்லடி, இனிமே என் புருஷனுக்கு பிடிக்காத எதையுமே நான் செய்ய மாட்டேன்.
சூப்பர் டி, வாழ்த்துக்கள். எங்க உன் புருஷனை காணோம்?
அவரு வீட்ல சமைச்சிட்டு இருக்காரு.
ஏன் நீ சமைக்க வேண்டியதானே?
அதான் சொன்னேனடி, என் புருஷனுக்கு பிடிக்காத எதையுமே நான் செய்ய மாட்டேன்னு.
உன்னெல்லாம் கொள்ளடத்து பாலத்து மேல நிக்க வச்சு கொரவ மீன் தெரியுதான்னு குனிஞ்சு பார்க்க சொல்லி தள்ளி விடணும்.
பெண்கள்னு சொன்னா கூட உதடு ஒட்டுங்க, ஆண்கள்னு சொல்லி பாருங்க உதடு கூட ஒட்டாது.
பெண்கள் உதடு ஒட்டுது, ஆண்கள் ஒட்டல.
குடும்பத்தையும் ஒட்டுறது நாங்க தான்.
கொழுந்தியான்னு சொல்லு, உதடு ஒட்டாது. ஆனா கொழுந்தியா வந்து ஒட்டிக்கணும்.
யோ, எனக்கு ஐயாயிரம் ரூபாயில புடவை எடுத்து குடியா. யோ ஒன்னதான்.
எதுவா இருந்தாலும் இந்த பக்கம் வந்து சொல்லுடி, இந்த காது கேட்க மாட்டுது.
எனக்கு பத்தாயிரம் ரூபாயில ஒரு புடவை எடுத்து குடியா.
இந்த காதை விட இந்த காதே பரவாயில்லடி.
ஐம்பதாயிரத்துல புடவை கேளுடி.
என்னடி திடீர்னு ரெண்டு காதும் கேட்க மாட்டுது?
எங்க அப்பா அஞ்சு லட்சம் வச்சிருக்காரையா.
ஏன்டி சத்தமா சொல்ற? பொறுமையா சொல்றி, வா சீக்கிரம் போய் வாங்கிட்டு வந்துரும்.
இவனுக்கு காது பிரச்சனை இல்லடி, காசுதான் பிரச்சனை.
பொண்டாட்டி நல்லா இருந்தா ஆசைப்படுறாங்க, குழந்தையாவும் நல்லா இருக்கணும்னு பேராசைப்படுறாங்க.
சரி,
அவ்வளவுதான் அவங்களோட டிராவல். பட் நம்ம அப்படி கிடையாது. புருஷன் சொட்டையா இருந்தாலும் சரி, மொட்டையா இருந்தாலும் சரி, அவனை மட்டுமே கண் கண்ட தெய்வம்னு நினைக்கக்கூடியவங்க நம்ம.
சரி அதான்.
அண்ணாச்சி கடை முடியா?
கடையை மூடணுமா? ஏன்டா?
நேத்து என் தங்கச்சி பக்கத்து வீட்டு பையனோட ஓடி போச்சு. சீக்கிரம் கடை முடியா?
ஏன்டா உங்க தங்கச்சி ஓடி போனதுக்கு நான் ஏன்டா என் கடையை மூடணும்?
ஓடி போனாங்க, உன் கடையில தான் கல்யாண ஜாமான் வாங்குற மாதிரி நியூஸ் வந்துச்சு. உன் கடை இல்லைன்னா கல்யாணமே நடக்காது. இப்ப நீனே பூட்டுறியா? நாங்க ரெண்டு பேரும் பூட்ட வைக்கட்டுமா?
தோப்பாரு, கல்யாணத்துக்கு முக்கியமானது மளிகை ஜாமான விட மாலை தான் ரொம்ப முக்கியம். மாலை கடைக்காரன் பக்கத்துல இருக்கான், அவன் கடையை ஃபர்ஸ்ட் மூடிட்டு வாங்கடா.
அண்ணாச்சி நீங்க சொல்றது கரெக்ட் தான் அண்ணாச்சி. கல்யாணத்துக்கு முக்கியமானதே மாலை தான். அவன் கடையை ஃபர்ஸ்ட் மூடுறேன், வாடா போவோம்.
அண்ணாச்சி,
என்னம்மா இன்னைக்கு வேலைக்கு போலையா நீனு?
வேலைக்கெல்லாம் போல அண்ணாச்சி.
போலையா? ஏமா வேலை வேணும்னு கெஞ்சி கெஞ்சி என்கிட்ட கேட்டதுனால தானே பண்ணையத்தை வேலைக்கு சேர்த்து விட்டேன். இன்னைக்கு வேலைக்கு போகலன்னு சொன்னா என்ன அர்த்தம் அது?
அண்ணாச்சி உங்களை வேலைக்கு சேர்த்து விட்டு சொன்னா போய் போய் ஒரு லூசு பையன் போய் வேலைக்கு சேர்த்து விட்டு வச்சிருக்கீங்க. தேங்காய் உரிச்சிட்டே இருக்கான், அங்கேருந்து வந்து தேங்காயில இருக்கும் தண்ணி, நீ தான் என் கனவு கண்ணின்னு சொல்றான். அந்த லூசு பையன் ஏன் வேலைக்கு போறது?
நல்ல வேலை அந்த கவிதையை ஓண்ட சொன்னா வேற யார்கிட்ட சொல்லியிருந்தா கும்மி எடுத்துருப்பாங்களே.
எப்பொழுதுமே கல்யாணம் பண்ணும் பொழுது மாப்பிள்ளைக்கு பொண்ணுக்கு சாதகம் தயவு செய்து பார்க்காதீங்க. மாமியாளுக்கும் மருமகளுக்கும் பொருத்தம் தீர்வே கிடைச்சிரும்.
மனுஷனுக்கும் புருஷனுக்கு என்ன வித்தியாசம் தெரியுமா?
என்ன?
தப்பு பண்ணிட்டு மன்னிப்பு கேட்டா அவன் மனுஷன், தப்பே பண்ணாம மன்னிப்பு கேட்டா அவன் தான் புருஷன்.
சரி, நான்
அடியே யாரு கேட்டாலும் நான் வெளியூருக்கு போயிருக்கேன்னு சொல்லு.
உன் புருஷன் எங்கம்மா போனா?
ஏன் கேக்குறீங்க?
எனக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பணம் தரணும், வாங்கி அஞ்சு மாசம் ஆச்சு.
ஐநூறு ரூபா தானே சொன்னாரு.
வாங்கினது ஐநூறு தான், அதை வாங்க நான் ஐம்பது தடவை அலைஞ்சிருக்கேன். பெட்ரோல் செலவெல்லாம் சேர்த்து ஆயிரத்தி ஐநூறு ரூபா வருது.
இந்தாங்க.
என்னம்மா ஐநூறு தான் இருக்கு, மீதி ஆயிரம் எங்க?
அவரும் உங்க வீட்டுக்கு ஐம்பது தடவை அலைவாரு, அதுவும் நடந்தே வருவாரு. போங்க.
போடா போடா, அரண மாதிரி எதுக்கு வந்தோன்னு தெரியாம ஐம்பது தடவை அலைஞ்சிட்டு வா, அப்பதான் உனக்கெல்லாம் புத்தி வரும்.
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க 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 ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.